Poornima. நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்ல நிறைய குருஸை பார்த்துருப்போம். குருவுடைய வழிகாட்டுதல் படியில நம்ம நிறைய இடங்களை தாண்டி வந்திருப்போம். இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில இருப்போம். இல்லை நம்ம ஸ்கூல் படிச்சுட்டு இருப்போம். நமக்கு நிறைய குருக்கள் வந்து நிறைய வழிகள் காட்டுவாங்க. ஸோ guru அப்படின்றவங்க வந்து நமக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒருத்தர். ஸோ நமக்கு புக்கில் இருக்கிறத மட்டும் பாடம் எடுக்காம நம்ம லைஃபுக்கு தேவையான மோட்டிவேஷன்ஸ், அட்வைஸ் இதெல்லாம் கொடுக்குறவங்க தான் guru. அது நம்ம அம்மா அப்பாவாக இருக்கலாம், இல்லை நமக்கு பிடிச்ச டீச்சர்ஸாக இருக்கலாம். ஸோ எல்லார்கிட்டையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், guru poornima நாளைக்கு guru poornima சண்டே. ஸோ நம்ம நம்ம பேரண்ட்ஸ் காலில் விழுந்து பிளெஸிங் வாங்கணும். நமக்கு நமக்கு யாரெல்லாம் பாடம் எடுக்கிறாங்களோ எடுத்தாங்களோ எல்லா குருவோட காலிலே விழுந்து பிளெஸிங் வாங்கணும். ஒருவேளை நம்ம வந்து படித்து முடிச்சவங்களா இருந்தோம் அப்படின்னு சொன்னால், மனசுல நம்ம அந்த குருவை நினச்சி நம்ம வீட்டு பூஜை அறையில் சாமிக்கு ஒரு ரெண்டு பூ வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அந்த சாமி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். ஸோ guru லைஃப்ல எப்போதுமே நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனாக இருப்பாங்க. அந்த குருவோடைய ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும். இந்த guru poornima எப்படி வந்தது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன கதை இருக்கு, அதை அடுத்த வீடியோவில் சொல்றேன். Thank you. Hari Om.